Hai guys, நம்ம எல்லாருமே கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் இறந்து போயிடுவோம். அப்படி நம்ம இறந்து போனதுக்கப்புறமா நம்மளுடைய ஆன்மா சொர்க்கத்துக்கு போகணுமா இல்லை நரகத்துக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பாவம் புண்ணியங்களை கால்குலேட் பண்ணி யமராஜா நமக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு. சரி, யார் இந்த யமராஜா? சரி, இந்த சொர்க்கம் எங்கே இருக்குது, நரகம் எங்கே இருக்குது, இதெல்லாம் பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துருக்கிறது கே கே இன்ஃபர்மேட்டிவ் சேனல். என்னோட பேர் மிஸ்டர் ஒயிட். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யமன் அப்படின்னாவே பார்க்க ரொம்பவே பயங்கரமாக இருப்பார். இவர் எருமாட்டில் வருவார் இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நம்ம கூகுள் பண்ணோம் அப்படின்னா கூட இந்த மாதிரியான ஒரு இமேஜஸ் தான் வரும். ஆனால் ஒரு காலத்தில் இவரும் ரொம்பவே அழகாக தான் இருந்திருக்காரு. சரி, எப்படி இந்த யமன் வந்தார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த உலகம் உருவாக்கி இந்த உலகத்தில் உயிர்கள்லாம் உருவானதுக்கு அப்புறமா இந்த உலகத்தில் வாழ்ந்து இறந்து போன ஃபர்ஸ்ட் மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இறந்து போன அந்த மனுஷனுடைய ஆன்மா மும்மூர்த்திகள்கிட்ட போய் சேருது. அந்த மும்மூர்த்திகளும் ஒன்று சேர்ந்து இந்த ஆன்மா வந்து இதுக்கப்புறம் இந்த உலகத்தில் வாழ்ந்து இறந்து போகிற ஒவ்வொருத்தருடைய ஆன்மாவும் சொர்க்கத்துக்கு போகணுமா இல்லை நரகத்துக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பாவம் புண்ணியங்களை கால்குலேட் பண்ணி நீ தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் இறந்து போன ஆன்மா கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த ஒரு ஆன்மா தான் யமராஜா. இவர் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க ரொம்பவே அழகாக தான் இருந்திருக்காரு. இவரும் ஃபர்ஸ்ட் அவருடைய கடமைகளெல்லாம் ஒழுங்காக செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் இவர் அங்கே இருக்கக்கூடிய தேவ கன்னிகள்கிட்ட வந்து ஜாலியாக இருந்துட்டு இருக்காரு, அவருடைய வேலைகளை செய்யாம. இதனால பூலோகத்தில் வந்து மனுஷங்கள்லாம் சாகாம அப்படியே இருந்துட்டு இருந்திருக்காங்க. இதனால கோபமான சிவன் வந்து, நீ அழகா இருக்கிறனால தானே நீ உன்னுடைய கடமைகளை செய்யாம நீ இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யமனுக்கு வந்து அவருடைய அழகு எல்லாத்தையும் பறிச்சுட்டு அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு உருவத்தை கொடுத்துட்டு தான் சொல்றாங்க. அதாவது தலையில கொம்பு, அப்புறம் பார்க்கவே ரொம்பவே கருப்பாக ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி, அதாவது வியர்டா இருக்கிற மாதிரி ஒரு உருவத்தை கொடுத்துட்டு தான் சொல்றாங்க. அப்படி அந்த உருவத்தை வந்து போக வைக்கிறதுக்காக யமன் வந்து போய் விஷ்ணு கிட்ட வந்து கேட்குறாரு. விஷ்ணு, என்னுடைய இந்த உருவம், என்னுடைய பழைய உருவம் வேணும், இந்த உருவம் போயிட்டு அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுக்கு விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவன் கொடுத்த ச சிவன் உனக்கு கொடுத்த தண்டனையை வந்து என்னால் வந்து சரி செய்ய முடியாது. ஆனால் உன்னோட தலையில் இருக்கக்கூடிய கொம்பை மட்டும் என்னால் வேணா ரிமூவ் பண்ண முடியும். ஆனால் அந்த கொம்பு போகணும் அப்படின்னா நீ வந்து எரும மாட்டை உன்னோட வாகனமாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. இவரும் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் அந்த யமனுடைய கொம்பு வந்து போனதாக சொல்கிறாங்க. இதனால தான் யமனுக்கு வந்து எரும மாடு வந்து வாகனமாக வந்ததாகவும் சொல்லுது சொல்லப்படுது, அதாவது புராணங்கள் சொல்லப்படுது. இப்போ நம்ம சொர்க்கம் நரகம் அப்படின்றத பார்க்கலாம். சொர்க்கம் அப்படின்னா மொத்தம் ஏழு உலகம் இருக்கிறதாகவும் அந்த ஏழு உலகத்துலையும் ஒவ்வொரு கேட் இருக்கும். அந்த ஒவ்வொரு கேட்டையும் நம்ம கிராஸ் பண்ணிட்டு நம்ம லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய உலகத்தோடைய கேட்டை வந்து திறந்துட்டு போனோம் அப்படின்னா கடவுளை வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதே நரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உலகம், அந்த உலகத்தில் வந்து இருபத்தெட்டு கண்ட்ரி, அந்த ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு விதமான பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இதே நீங்கள் வந்து இஸ்லாமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஏழு நரகம் இருக்கிறதா சொல்லப்படும். ஸோ இதே மாதிரி தான் வந்து இதெல்லாம் நீங்கள் ஒரு விஷுவலாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் டிராகன் பால் அனிமி பார்க்கலாம். இந்த அனிமியில் சயின்ஸ் இருக்கும், மித்தாலஜி இருக்கும், அண்ட் கொஞ்சமாக வந்து அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டியும் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த ஒரு அனிமி பேங் பங்கமாக இருக்கும். அதாவது சில ஒருத்தர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவர் என்னென்னலாம் பார்த்தாரு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து ரெஃபரன்ஸாக வந்து இந்த ஒரு அனிமியில் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் சின்ன பசங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அனிமியை போய் பாருங்கள். உண்மையாக வந்து வேறு லெவலான அனிமி. சரி, இந்த உலகம் எப்படி உருவாச்சு, இந்த உலகத்தில் உயிர்கள்லாம் எப்படி உருவாச்சு அப்படின்ட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் லெஃப்ட் சைட் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த உலகம் எப்படி உருவாச்சு, இந்த உலகத்தில் தண்ணி எப்படி வந்துச்சு அப்படின்ற எல்லாமே அந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருந்திருப்பேன்.
சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பெருசாக வியூஸ் போகிறதில்ல. அதனால தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நான் எல்லா வீடியோவுமே முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக ஷார்ட்டாக அதாவது ரொம்ப கம்மி வந்து நிமிஷத்துலேயே வந்து சொல்லி முடிச்சிடுறேன். சரி ஓகே கைஸ், இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. And அடுத்து வந்து மறுஜென்மான்றது இருக்கா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையுமே பார்க்கலாம். Bye guys.